தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் வீட்டில் வீரத்தை காட்டிய காவல் அதிகாரியின் பரிதாப நிலை, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமானின் வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட அண்ணன் அமல்ராஜ் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தவர் காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்கள். அந்த நேரத்தில் அவர் நடந்து கொண்ட விதம் என்பது பலரால் கண்டிக்கப்பட்டது. குறிப்பாக அவர் திமுகவின் ஏவல் துறையாக செயல்பட்டார் என்பதுதான் பலரின் விமர்சனமாக இருந்து வந்தது. தற்போது ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அண்ணாமலையிடம் இந்த காவல் ஆய்வாளர் கெஞ்சி கொண்டிருக்கிறார். முதல்ல அந்த காணொலி நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
இருக்காங்களா? யாராச்சும் ஒருத்தவங்க நான் ஆர்டர் பண்ணிட்டாங்களா சார்? தெரியாது இல்ல, நீங்க தப்பு பண்றீங்க சார், இது தப்பு சார். கோர்ட்ல இதை ஆர்கியூ பண்ணுவோம் சார். இந்த கேஸை நீங்க பண்ணி நீங்க கோர்ட்டுக்கு கூட்டு போங்க, ஆர்கியூ பண்ணுவோம். இது நீங்க பண்றதே இல்லீகல். டாஸ்மார்க்கே 5:30 மணிக்கு பூட்டுனதுக்கு அப்புறம் எப்படி நீங்க 6 மணி 6:30 மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க?
அண்ணாமலையிடம் கெஞ்சி கொண்டிருக்கும் காவல்துறை அதிகாரியின் பரிதாப நிலை குறித்து சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். அதில் டைரக்டர் எசக்கி என்ற சகோதரர் வந்து அண்ணாமலை அவர்களிடம் கெஞ்சும் அந்த காவல் ஆய்வாளர் யார், பார்த்த மாதிரி இருக்கே, திரு சீமான் வீட்டில் சிங்கம் சூர்யா மாதிரி வீராப்பு காட்டினாரே அவர்தானே என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் சீமான் வீட்டில் சம்பவம் செய்தார் என்று இணைய ஊப்பிக்கள் மீடியாக்கள் நியூஸ் கார்டு போட்டு கொண்டாடிய இன்ஸ்பெக்டர் பிரவீன் ராஜேஷ் அண்ணாமலையிடம் காலில் விழாத குறையாக கெஞ்சிய மூமெண்ட் இவ்வளவு தாண்டா நீங்க என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல இடும்பாவனம் கார்த்திக் என்ற சகோதரர் வந்து காவல் ஆய்வாளர் பிரவீன் ராஜேஷ் அவர்களே, நீங்க தானே வீராதி வீரராச்சே, அண்ணாமலை கிட்ட எதுக்கு கெஞ்சுறீங்க, இவ்வளவு தானடா உங்க வீரமெல்லாம், ஓசி வடைக்கு நாக்க தொங்க போடுற உங்களுக்கெல்லாம் எதுக்கு ரோசம் என்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாருங்க. ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசிடம் இந்த திமுக இப்படித்தான் கெஞ்சி கொண்டிருக்கிறது என பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தினார்கள். அண்ணன் சீமான் வீட்டில் நடந்து கொண்டது போல் ஏன் அண்ணாமலையிடம் இந்த காவல்துறை அதிகாரியால் நடந்து கொள்ள முடியவில்லை, ஏன் கெஞ்சுகிறார் என பொதுமக்கள் பலரும் கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் ஒன்றியத்தை பாஜக ஆள்வதால் அண்ணாமலையிடம் இந்த காவல் ஆய்வாளர் கெஞ்சி கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். முக்கியமா அண்ணாமலையிடம் கெஞ்சும் இந்த காவல் ஆய்வாளரின் பரிதாப நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.